ஹாய், வணக்கம் மக்களே. எப்படி எல்லோரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? நான் சௌக்கியமாக இருக்கிறேன்னு. இன்றைக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், கனவா மீன் குழம்பு கறி செய்ய போகிறேன்னு. அதுவும் இதை யாழ்ப்பாணத்து முறைப்படி செய்கிற மாதிரி உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். வாங்க இப்போ காணொலிக்குள்ளே போகலாம், சரியா? இங்கே பாருங்கள் மக்களே, இது வந்து ஃப்ரோசின் கனவா. ஒரு நாள் நான் ஃப்ரோசின் கனவா குக் பண்ணினதில்லை. அவசரத்துக்கு வேண்டி வைக்கிறது, ஏதாவது எமர்ஜென்சி என்று சொன்னால் டப்புன்ட்டு எடுத்து சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமே என்று. ஸோ இது ஃப்ரோசின் கனவா தண்ணியில் இலக விட்டேன்னா இப்போ தண்ணியை வடிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு சின்ன குட்டி கனவா என்று சொல்லலாம். இங்கே பாருங்கள், பேபி கனவா என்று சொல்லலாம். இதுக்குள்ளே பார்த்தேன்னா எல்லாம் மை ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்க, இதுக்குள்ளே மை ஒன்றுமே இல்லை, க்ளீனாக இருக்குது. இப்போ இதுக்குள்ளே என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இதை மேரினேட் பண்ண போகிறேன்னு. ஸோ இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்க்கிறேன்னு. ஏன்னா அந்த மணம் இல்லாமல் இருக்க வேணும் இல்லையா? ஸோ அதுக்காண்டி மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்க்குறேன்னு. சேர்த்துட்டு இதுக்குள்ளே மிளகாத்தூள் இருக்குது, அதையும் சேர்க்குறேன்னு. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட போகிறேன், சரியா? நல்லா அழகாக கோடிங் பண்ண வேணும். ஸோ இதை நான் வந்து ஹாஃபாக வெட்டையில் மக்களை, என்னென்னு சொன்னால் இது குட்டி தான். நீங்கள் பாருங்கள், ஹாஃபாக என்னத்துக்கு வெட்டுவான்னு போட்டு வெட்டையில் அப்படியே கறிக்கி குழம்புக்கு சேர்க்க போகிறேன், சரியா? ஓகே, இது இங்கால அப்படியே இருக்கட்டுக்கும். மக்களை இங்கே பாருங்கள், இப்போ சட்டி காஞ்சிட்டது. இப்போ இதில் வந்து எண்ணெய் விடுறேன். இது வெஜிடபிள் எண்ணெய் தான் விடுறேன், சரியா? கோகோனட் ஆயில் என்கிட்ட இல்லை, அதனால் நான் வெஜிடபிள் ஆயில் விட்டுருக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு மேஜக்கரண்டி கடுகு போடுறேன்னு. அடுத்தது ஒரு மேஜக்கரண்டி சீரகம் போடுறேன். இதில் பார்த்திங்கன்னா மக்களே, ஒரு மீடியம் சைஸு வெங்காயம், சொப்பு வெங்காயம் வெட்டி வச்சுட்டு இங்கால இஞ்சி பூண்டை விழுது. இது வந்து ஒரு மேஜக்கரண்டி, கொஞ்சம் கருவேப்பிலை, என்ற உரைப்புக்கு ஏற்றவாறு நான் பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கேன், சரியா? அது எல்லாத்தையும் இதில் கொட்டுறேன்.
இப்போ இதுக்குள்ள மக்களை கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடுறேன். அது உங்களுக்கு சொட்டு தான் போடுறேன், சரியா? ஒரு ரெண்டு டீஸ்பூன் போடுறேன், சரியா? அந்த இஞ்சி பூண்டு விழுதுண்ட அந்த பச்சை வாடை போகட்டுக்கும். சரி மக்களை, இப்போ பாருங்க, இதுக்குள்ள வெங்காயம் வதங்கிட்டது. தக்காளி பழம் சேர்க்கிறேன். தக்காளி பழம் மக்களை நான் ரெண்டு மீடியம் சைஸு தான் வெட்டி போட்டிருக்கேன், சரியா? மக்களை இங்கே பாருங்கள், இதை கொஞ்ச நேரம் வதங்க விட்டேன் நான். இந்த தக்காளி பழம் வந்து நல்லா மசிஞ்சிட்டது. இப்போ இதுக்குள்ள என்ன சேர்க்க போகிறேன்னு சொன்னால், இல்லை ஒன் கப்பு பழப்புளி கரைச்சி வச்சிருக்கேன். இப்போ அதையும் இதுக்குள்ள சேர்க்குறேன்னு, சரியா? பழப்புளி சேர்த்த கையோடு இதில் வந்து மூன்று மேஜ கரண்டி, அதாவது யாழ்ப்பாணத்து க கறித்தூள் பவுடர், ஓகே, அதையும் இதுக்குள்ளே சேர்க்குறேன்னு. இப்போ இதுக்குள்ளே உப்பு தேவையான அளவு சேர்க்க போகிறேன். நீங்கள் உங்களோட சுவைப்புக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கொள்ளுங்க. பாருங்கள் மக்களே, நான் அவ்வளோ உப்பும் சேர்த்துக்கொள்கிறேன்னு. சேர்த்துட்டு நல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதில் இந்த பச்சை மணம் எடுபட வேணும் மக்களே. எடுபட்ட பிறகு நான் மிச்சத்தை பொருட்களை இதில் சேர்க்க போகிறேன், சரியா? மக்களை இங்கே பாருங்க, இப்போ இந்த பச்சை மணம் போயிட்டுது. இப்போ இதுக்குள்ள இந்த அரை மணி நேரம் இந்த மேரினேட் பண்ணின இந்த கனவா மீன் இருக்குத்தானே, அதை இதில் சேர்த்துக்கொள்கிறேன், சரியா? சேர்த்துட்டு இதை நன்றாக மிக்ஸ் பண்ணணும், சரியா? நன்றாக மிக்ஸ் பண்ணுறேன். இந்த மசாலா கொஞ்சம் இருக்குது மக்களே, சொட்டு தண்ணியை விட்டு அலசி அந்த சட்டிக்குள்ளே விட போகிறேன், சரியா? பாருங்கள் மக்களே, என்னத்துக்கு வேஸ்ட் பண்ணுவான் இல்லையா? கொஞ்சம் தண்ணியை விட்டு பாருங்க, உப்பு அளவு காணுமாண்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன் மக்களை. உப்பு கா அளவாக இருக்குது எனக்கு. உங்களுக்கு வேணுமென்று சொன்னால் டேஸ்ட்டை பார்த்துட்டு சேர்த்துக்கொள்ளுங்க, சரியா? இது கொஞ்ச நேரம் குக் பண்ண வேணும் மக்களை. இதை மூடி போட்டு மூடி விட போகிறேன். ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் இதை குக் பண்ணி விட வேணும், சரி மக்களை? இங்கே பாருங்க, மூடி போட்டு மூடி விடுறேன். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் இந்த லோ மீடியம் ஹீட்டில் தான் விட்டுருக்கேன். ஹை ஹீட்டில் விட்டால் இப்போ இந்த அடுப்பிடிச்சிடும். ஸோ இருபது நிமிஷத்துக்கு பிறகு நான் திறந்து உங்களுக்கு காட்டுறேன், சரியா மக்களே? இப்போ பாருங்கள், இருபது நிமிஷம் ஆச்சுது. இப்போ பார்த்தீங்களா, கனவா குக் ஆகிட்டு அரைவாசி குக் ஆகிட்டுது மக்களே. இப்போ இதுக்குள்ள நான் என்ன பண்ண போகிறேன்னு சொன்னால், இங்கே பாருங்கள், இது வந்து ஒன் கப்பு தேங்காய் பால், சரியா? அதையும் கரைச்சி வச்சுக்கிறேன். இது பவுடர் தான், நான் புளியலை ஃப்ரெஷ்ஷாக புளியலை. இது தேங்காய் பா பால் பவுடரு. ஸோ அதை கரைச்சி வச்சேன் நான். அதையும் இதுக்குள்ளே சேர்த்து போட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் குக் ஆகட்டும். அதுக்கு பிறகு நான் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். மக்களை இங்கே பாருங்கோ, திறந்து பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. ஆஹா, அந்த மாதிரி குக் ஆகிட்டு மக்களை. இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி விட போகிறேன். பார்த்தீங்களோ, நல்லா குக் ஆகிட்டது. இங்கே பார்த்தீங்களா, கனவா மீன் குழம்பு பார்த்தா முட்டை மாதிரி இல்லை? சின்ன கனவா மீனை பார்க்க முட்டை முட்டை குழம்பு மாதிரி இருக்குது இல்லையா? முதல் தடவையா மக்களை நான் இந்த சின்ன கனவா மீனை பாவிக்கிறேன். கூடுதலாக அந்த பெரிய கனவா மீன் தான் வாங்குகிறேன் நான். இப்போ இதுக்குள்ள கொஞ்சம் கருவேப்பிலைய தூவி போகிற மக்களை. பார்த்தீங்களா மக்களை, நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தானே. இப்போ பாருங்கள், இந்த அரை தேசி பழம் இருக்குது தானே, அதை வந்து இதுக்கு விட வேணும் கட்டாயம். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் விட மறந்துடாதீங்க, சரியா? அதுவும் அடுப்பு ஆஃப் பண்ணினா பிறகு பிளேட்டில் சர்வ் பண்ணி போட்டு காட்டுறேன், சரியா மக்களை? மக்களை இங்கே பாருங்கோ, கனவா குழம்பு கறி ரெடி ஆகிட்டது. பார்த்தீங்களா அந்த டெக்ஸ்சரை பார்த்தீங்களா, என்ன நல்லா இருக்குன்ட்டு பார்க்க அழகாக இருக்குன்ட்டு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கோ, பார்த்தீங்களா மக்களை, சின்ன குட்டி கனவா. இங்கே பாருங்கள் மக்களை, யாழ்ப்பாணத்து கறித்தூள் பவுடர் போட்டது பார்த்தீங்களா? குழம்பு டெக்ஸ்சரு நல்லா சிவப்பாக இருக்குது. மக்களை, சோறு முடிஞ்சது. சோறு திருப்பி மவிக்க போட்டேன் நான். இல்லாட்டி நான் சோத்தோட அந்த கனவா குழம்பு கறியை ஊற்றி சாப்பிட்டு உங்களுக்கு காட்டியிருப்பேன்னு. சோறு அடுப்பில் குக் ஆகுது. இங்கே பாருங்க பாருங்க, சோறு அடுப்பில் குக் ஆகுது. ஓகே மக்களை, இந்த காணொலியை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்களுக்கு உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் திருப்பியும் தெரிவித்து கொள்ளுறேன்னு. இன்னொரு காணொலியில் நான் சீக்கிரம் சந்திக்கிறேன். அதுவரையும் நன்றி, வணக்கம், பாய் பாய், thanks for வாட்சிங்.